ஜான் பால் தினகரன், மாநில மாணவர் பாசறை.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் இந்த இடத்திலே கூடியிருக்கின்ற அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்குமே இனிய மாலை வணக்கங்கள். என்னடா நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அறிமுக கூட்டத்திலே கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களை கூட்டி இங்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகள் என்ன பேச காத்து கொண்டிருக்கிறார்கள், வேட்பாளர் என்ன பேச போகிறார் என்பதை உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட எக்மோர் பகுதியினுடைய அன்பிற்கினிய வாக்காளர் பெருமக்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரர்களே, இளையோர் பட்டாளமே, மாணவ சமூகமே, உங்களுக்காகவே தான் இந்த பிரச்சார மேடை. இந்த சமூகத்தில் மாற்று கருத்தியல் வேண்டும். திராவிட இயக்கங்களுக்கும் ஆரிய சித்தாந்தத்திற்கும் மாற்று கருத்தியலாக இந்த மண்ணில் விதைக்கப்பட்டு இன்று உயிரோடு எழுந்து கொண்டு இந்த திராவிடத்தையும் ஆரியத்தையும் இந்த மண்ணிலே புதைப்பதற்காக எழுந்திருக்கின்ற தமிழ் தேசிய தத்துவத்தின் பிள்ளைகள், மேதகவே பிரபாகரனுடைய பிள்ளைகள் தான் நாங்கள் என்பதை பெருமிதத்தோடு உங்களிடையே சமர்ப்பிக்கின்றேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மூன்றே மூன்று விடயங்களை மட்டுமே பேசப் போகிறேன். என்னவென்று தெரியவில்லை, எந்த மேடையில் ஏறினாலும் இறுதியாக பதினைந்து இருபது நிமிடங்கள் மட்டுமே எனக்கு ஒதுக்கப்படுகின்றது. அன்பான வேண்டுகோள் பொறுப்பாளரிடம், இனி வருகின்ற நாட்களிலாவது எனக்கு ஒரு முப்பது நிமிடங்களை ஒதுக்கி கொடுங்கள். நான்கு தத்துவங்கள், மூன்று விடயங்களை பேசப் போகிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, மாநில கல்விக் கொள்கை என்றால் என்ன? மாநில கல்விக் கொள்கைக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இன்று தமிழகத்திலே பள்ளி கல்வியினுடைய நிலைமை என்ன? ஏனென்றால் இந்த தொகுதி, இந்த பகுதியானது பெரும்பான்மையான மாணவர்களை உள்ளடக்கிய பகுதியாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டால் கல்லூரி மாணவர்களை உள்ளடக்கிய பகுதியாக இருக்கின்றது. நான் ஒரு ஆசிரியர் என்பதால் அதை குறித்து அதிகமாக பேசுவதில் பெருமிதம் அடைகிறேன். இன்றைய சமூகத்தில் குலக்கல்வி முறைக்கு மாற்றாக மெக்காலே கல்வி முறை என்பது எப்படி இந்த சமூகத்தில் கட்டமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டதோ அன்று முதலே மாணவர்கள் அனைவருமே மனன முறை என்ற மனப்பாட முறையே தத்துவார்த்த இயக்கமாக கொண்டு இந்த கல்வி முறை செயல்படுகின்றது. ஆனால் இதையெல்லாம் மாற்றி, இதற்கெல்லாம் மாற்று கருத்தியலை உண்டாக்கி மாணவர்களுடைய அறிவுபூர்வமான தத்துவபூர்வமான கொள்கைகளை இடம்பெற செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை. ஆனால் நீங்க ஒன்னே ஒன்ன புரிஞ்சுக்கணும். முதலாவதாக மாநில கல்விக் கொள்கையில் இருந்த இந்த கல்வி உரிமைகள் அனைத்தும் இன்று எந்த இடத்துல இருக்கு? நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை எதிர்க்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இங்கிருக்கின்ற திராவிட இயக்கங்கள் திமுக ஒரு ஒரு திட்டமாக மாநில கல்விக் கொள்கைக்குள்ளே தேசிய கல்விக் கொள்கையை புகுத்தி கொண்டிருக்கிறான். அதுல முதல் திட்டம் இல்லம் தேடி கல்வி திட்டம், வீடு தேடி கல்வி திட்டம். கொரோனா பேரிடர் காலகட்டத்துல எங்களால வந்து மாணவர்களை நேரடியா அணுக முடியல, அப்ப நாங்க வந்து இந்த சிஸ்டத்தை கொண்டு வரோம் அப்படின்னு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் திட்டம். இந்த திட்டத்தினுடைய முதன்மை நோக்கம் ஆரிய சித்தாந்தத்துடைய நுணுக்கங்களை மாணவர்கள் மத்தியிலே விதைப்பது. தமிழகத்துல இன்னைக்கு பல்வேறு பள்ளிக்கூடங்கள்ல எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, வெளிப்படையாகவே குற்றச்சாட்டை வைக்கிறேன். தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு பெரும்பான்மையான பள்ளிக்கூடங்களே, சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களே முழுவதுமாக ஞாயிறு சனி ஞாயிறு போன்ற நேர கால நேரங்களில் மாணவர்களுக்கு ஆர் எஸ் எஸ் வகுப்புகள் நடத்தப்படுகின்றது. இங்கு ஆரியத்தினுடைய விதையை இந்த திருட்டு திராவிட கழகத்தினுடைய உதவியுடன் பாஜக விதைத்துக் கொண்டிருக்கிறான். மாணவர்கள் மத்தியிலே நஞ்சை விதைத்துக் கொண்டிருக்கிறான். இதனை இங்கு இருக்கின்ற தமிழ் தேசியர்கள் அனைவரும் நாம் கட்டாயம் எதிர்த்து இந்த இந்த திட்டத்தை சிதைக்க வேண்டும். இல்லை என்றால் நாளைய சமூகம், தமிழ் பிள்ளைகள், நம் தமிழ் இளம் பிள்ளைகள் இந்த ஆரிய விதையோடு, இந்த விஷத்தோடு இந்த மண்ணில் வளர்ந்து வருவார்கள். குறிப்பாக சிபிஎஸ்இ பள்ளிக்கூடங்களிலே இந்த திட்டம் மிக விரைவாக செயல்படுத்த கொண்டிருக்கிறது. பாடம் படிக்கதான் என் பிள்ளை படிக்கிறதுக்கு அமிச்சேன். இவனுங்க விஷமத்தன்மமான கருத்துக்களையும் ஆரிய சித்தாந்தத்தை படிக்க என் பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு அமைச்சேன். இதற்கெல்லாம் மறைமுகமாக இருந்து உதயநிதிக்கு சொம்பு தூக்கிக்கிட்டு உதயநிதிக்கு ரசிகர் மன்ற தலைவராக இங்க ஒரு கல்வித்துறை அமைச்சர் இருக்கார்ல, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அவரு எல்லா இயக்குநர்களையும் சரி, எல்லா இணை துணை கல்விகளை இயக்கமுடைய எல்லாரையுமே கேள்வி கேட்பது கிடையாது. அங்க இருக்க எல்லா அதிகாரிகளுமே ஆர் எஸ் எஸ் உடைய முக்கிய அதிகாரிகளா இருக்கான். நீங்க வெறும் எங்கேயும் போக தேவையில்ல, நுங்கம்பாக்கம் டிபிஏ பள்ளிக்கல்வித்துறை அலுவலகத்துக்கு போய் பாருங்க. அப்ப கல்வியில் என்பது இன்ற இந்த திராவிட இயக்கத்துடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இங்கு நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை எடுத்து பட்டியல் பாருங்க. நேற்று இரவு மொத்த பட்டியலையும் பார்த்தேன். எல்லா பயலும் பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதியா இருக்கான். அப்ப அவன் எதை விதைப்பா, எப்படிப்பட்ட கொள்கைகளை கொண்டு வருவா? அப்ப இவனுக்கும் திமுகவுக்கும் என்ன அஜெண்டா? நாம் தமிழர் திமு பாஜகவுடைய பி டீம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வச்ச குற்றச்சாட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வச்ச குற்றச்சாட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மள மட்டும் சொல்லல, இன்னைக்கு ஒருத்தர் இருக்காரு பாருங்க, டிவியை உடைக்கிற, ரிமோட்டை உடைக்கிற, நாம் தான் மாற்று, நாம் தான் இந்த கருத்தியலுக்கு மாற்று, திராவிடத்திற்கும் ஆரியத்துக்கும் மாற்று, திமுகவும் அதிமுகவும் மாற்று, ஊழலையும் லஞ்சத்தையும் ஒழிக்க வரேன்னு சொல்லிட்டு இதே ஊழல்வாதிகளையும் லஞ்சவாதிகளையும் அடிமைப்பட்டு கிடக்கின்ற கமலஹாசன் போன்ற கொத்தடிமையாக வாழ்வதை விட எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை போன்று தனித்து புலியாக களம் காண்பதிலே எங்களுக்கு இருக்கிற பெருத்த பெருந்தன்மை யாருக்கு இருக்கிறோம்? தமிழகத்திலே என்று தமிழகம் இல்லைங்க, அகில இந்தியாவிலே ஒரு கட்சி கூட்டணி இல்லாமல் தனித்து களம் காணுகின்றதால் அது நாம் தமிழர் கட்சி மட்டுமே தான். சமீபத்திலே அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் நேற்று ஒரு ட்வீட் போட்டார். அதுல தெளிவா போட்டிருக்கு, இந்தியாவிலே வந்து அதிகமான நாற்பதுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற தொகுதியில் தனித்து போட்டியிட்டு ஏழாவது பெரிய கட்சி இந்தியாவிலே நாம் தமிழர் கட்சி தான். இந்த தனித்த ஆற்றல் திறமை நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே தான் இருக்கு. முடிஞ்சா அறுபது ஆண்டு காலம் திராவிட சித்தாந்தம், இந்த மண் எங்களுடைய மண், இது பெரியார் மண், இது அண்ணா வழிவந்த மண் என்றெல்லாம் பெருமையாக பீத்திக் கொள்கின்ற திராவிடவாதிகளே, முடிந்தால் எங்களை போன்று தனித்து களம் காண்பதற்கு உங்களுக்கு துணிவு இருக்கின்றதா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை போன்று தனித்து சண்டை செய்ய உங்களுக்கு தகுதி இருக்கின்றதா? பயப்படுவான், அச்சப்படுவான். நீங்க ஒண்ணு பாருங்க, ஒரு கட்சியை வச்சு சின்னத்தை புடுங்கினான். அந்த கட்சி ஒரு பதினேழு தொகுதியில போட்டியிட போறேன்னு அறிவிச்சான். ஆனா அவனுக்கு வேட்பாளர் கிடைக்கல. கடைசியா ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு தொகுதியில அவன் போட்டியிட்டான். அதுல பாதி தொகுதிகள் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுருச்சு. எனக்கு என்ன சந்தேகம்னா, அந்த நிராகரிக்கப்பட்ட பல தொகுதிகள்ல இன்னைக்கு சுயேட்சை கட்சிகளுக்கு அண்ணன் ஒரு தொகுதியை சொல்லிட்டு போனாங்க. இதுவரைக்கும் நான்கு தமிழகத்தில் இருக்கின்ற நான்கு பாராளுமன்ற தொகுதிகளிலே நாம் தமிழர் கட்சியுடைய முன்னாள் சின்னமான விவசாய சின்னத்தை ஒதுக்கிட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். இதிலிருந்து அப்பட்டமாகவே தெரிகின்றது, இவர்கள் நாம் தமிழர் கட்சியை பார்த்தும் நாம் தமிழர் பிள்ளைகளை பார்த்தும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானை பார்த்தும் எந்த அளவு பயந்து கிடக்கிறான் தெரிஞ்சுக்கிறோம். ஏனால் இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியை வளரவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செந்தமிழன் சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அரியணையில ஏறிடுவார் என்ற ஒரு அச்சம், ஒரு பயம், அதனுடைய வெளிப்பாடுதான் சின்னத்தை முடக்குவது. எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், எவ்வளவு இடர்கள். யாராவது இங்க ஜனநாயகவாதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற, திராவிட முற்போக்கு பேசுகின்ற, திராவிட சித்தாந்த கருத்தியல் பேசுகிற, நாங்கள் நடுநிலைவாதிகள் என்று பேசிக் கொண்டிருக்கிற, நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம் என்று பேசிக் கொண்டிருக்கிற எவனாவது ஒருத்தனாவது நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் பறிக்கப்பட்டது கண்டனத்தை தெரிவிச்சானா? தெரிவிக்கவே இல்லை. ஏன்னா அவனும் இவனும் கூட்டாளிகள். இந்த ரெண்டு கூட்டாளியும் சேர்ந்துகிட்டு அவனுக்கு முதன்மை எதிரி யார் தெரியுமா இருக்கிறான்? அவனுக்கு எதிரி திமுக எதிரிக்கு பாஜகவோ அதிமுகவோ இல்ல, பாஜக எதிரி அதிமுகவோ திமுகவோ இல்ல, இவன் மூணு பேருக்கு ஒரே எதிரி பிரபாகரனுடைய பிள்ளை செந்தமிழன் சீமான் மட்டுமே.
ஏன்னா அப்பேற்பட்ட அச்சம். நேற்று ஒரு காணொளி எங்களுடைய சென்னையில் இருக்கின்ற ஒரு பத்து பதினைந்து கல்லூரிகள் சேர்ந்து ஒரு குழு இருக்கு, ஒரு பகிரி குழு இருக்கு. அந்த குழுவுல முக்கியமான பேராசிரியர் பெருமக்கள்லாம் இருப்பான். அந்த குழுவுல நேற்று ஒரு காணொலிய பதிவிடுறான். என்ன காணொலினா திமுகவுடைய பிரச்சார காணொலியை பதிவிட்டான். எனக்கும் அந்த குழுவில் இருக்கிறே பெரும்பான்மையா தமிழ் தேசிய சித்தாந்திவாதிகள், நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஆட்கள் ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் இருப்போம். நானும் ரொம்ப நாள் ஆதங்கப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இவன் திமுகக்கு சொம்பு தூக்குவான், அதை விட்டா பிஜேபி கூட சொம்பு தூக்குவான். இதுல இன்னொரு விஷயத்தை சொல்கிறேன், இதனால் எனக்கு வேலையே பறி போனாலும் பரவாயில்ல, சத்தியமா சொல்றேன், அந்த குழுவுல இருக்கிற திமுகவுடைய பேராசிரியர்கள் பல பேரு பாஜகவுடைய காணொலியை போட்டா கூட திட்ட மாட்டான், அதுக்கு கண்ணம் தெரிவிக்க மாட்டான். ஆனா நேத்து நாம் தமிழர் கட்சியினுடைய காணொலியை நான் எடுத்து போட்ட அண்ணன் செந்தமிழ் சீமான காணொலிய இன்னைக்கு காலையில இருந்து எனக்கு இருபதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பெருமக்கள் போன் பண்ணி, நீ எப்படி போடுவ, சீமான் யார் தெரியுமா, நாங்க யார் தெரியுமா, யாரா சொல்லு, யாரா? இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த இனத்திற்காகவும் இந்த நிமிடம் வரைக்கும் எவனிடமும் மண்டியிடாமல் வாழ்கின்ற ஒரு போர் தமிழன், வீர தமிழன் செந்தமிழன் சீமான். இந்த மாதிரி இருக்க முடியுமா? பாஜகவினுடைய தேசிய செய்தி தொடர்பாளர் செத்து போன எச் ராஜா, அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனெல்லாம் சட்டமன்ற உறுப்பினராக்கிய கட்சி திமுக. அப்பேற்பட்ட கேவலமான கட்சி திமுக தான் பாஜக தமிழ்நாட்டிற்குள்ள கால் ஊன்றுச்சு. இதை யாராலும் மறுக்க முடியுமா? ஒன்றுமே இல்லாத, ஊருக்கு ஒத்த ஓட்டு கூட இல்லாத பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏ முதல் முதல்ல பெற்றுக் கொடுத்த கட்சி திமுக. அதாவது இன்னொரு விஷயம் சொல்லலாம். அதாவது நீங்க இங்க எக்ஸ் வலைதளத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் மீது என்ன பண்ணுவானா, ஒரு சின்ன விஷயத்தை கூட பொறுத்தல்ற தன்மை இல்லாம வழக்கு தொடருவான். ஆனா சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருக்காயா, அவன் நானும் பாத்துக்கிட்டு இருக்கேன், ஒரு நாலஞ்சு தடவை ஸ்டூபிட்டுன்ட்டான், கேவலம் கேவலமா இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை கேவலமா போடுறான். ஆனா ஒரு திமுக வெக்கம் மானம் சூடு சுரண இருக்க ஒரு திமுக காரன் கூட அவன்கிட்ட பதில் சொல்லவில்லை. ஏன்னா பயம். ஏன்னா அடுத்த செகண்ட் ஈடியும் அமலாக்கத்துறை ரைடு வருவான்ல, அந்த அச்சம். இதனாலதான் சொல்கிறேன் பேரன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நீங்கள் எல்லாம் வாக்களித்து வெற்றி பெற செய்கின்ற இந்த திமுக காரனும் சரி அதிமுக காரனும் சரி, எந்த வகையிலும் பாஜகவுக்கு மாற்று சக்தி கிடையாது. இவர்கள் அனைவரும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். எல்லா வகையிலும் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு அருமை புதல்வர் ஐயா சேப்பாக்கத்தின் சேக்குவாரா உதயநிதி மதுரை விழுப்புரத்துல பேசும்பொழுது சொல்றாங்க, ஆஹ் அங்க ஒரு பெண்மணி கேள்வி கேட்டுறாங்க. எப்படி கேள்வி கேட்டுறாங்கன்னா, நீங்க எல்லாத்தையும் பேசுறீங்க திமுக, என் கணவர் என் குடும்பம் குடியால பாதிக்கப்பட்டிருக்கு, ஏன் வந்து இந்த மது விலக்கை கொண்டு வர மாட்டேங்கன்னு கேள்வி கேட்டுருச்சு அந்த அம்மா. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில், திமுகவோட சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் எங்கள் தாத்தா கருணாநிதி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை கொண்டு வருவோம்னு சொல்லி தேர்தல் அறிக்கை கொடுத்தாரே, நீங்க எங்க தாத்தாவை வெற்றி பெற செய்யுமான்னு கேட்கிறாரு இந்த கேவலங்கெட்ட உதயநிதி, மிஸ்டர் Udhayanidhi stalin. அப்படியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கை கொஞ்சம் வாசித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில நீங்க தமிழ்நாட்டுல மொத்தம் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதியிலே முப்பத்தி எட்டு தொகுதியில் வெற்றி பெற்றீங்க. அந்த தேர்தல் அறிக்கையும் திமுக அறிவித்திருக்கிறது, தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலுமே திமுக வெற்றி பெற செய்தால் நாங்கள் முழு மதுவிலக்கை அமல்படுத்துவோம் என்று எங்கடா அறிவிச்ச? இதுதாங்க நீட் விலக்கு. ஏற்கனவே ஒரு மேடையில பேசியிருக்கேன். என்னிடத்திலே பயில்கின்ற எண்ணற்ற மாணவர்கள் திறமையும் தகுதியும் வாய்ந்தவர்களாக இருக்கிறான். ஆனா இந்த கேவலங்கட்ட திமுக ஒழிக்க வாய்ப்பே இல்லாத ஒரு இதை, ஏன்னா நீட்டை ஒழிக்கணும்னா ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு. முழுமையாக மாநில அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள, மாநில அரசாங்கத்தினுடைய கையகத்தன்மைக்குள்ள முழுமையா இந்த கல்வித்துறை வரணும். மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுல இருக்க வரைக்கும் இந்த நீட்டை ஒழிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதற்கான நடவடிக்கைகள் எடுக்காம இவன் நீட்டை ஒழிப்போம் நாங்க ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அறிவிச்சான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே அறிவிச்சான், இப்ப தேர்தல் அறிக்கையில அறிவிக்கிறான். இந்த ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்ன்ற மாதிரி திருப்பி திருப்பி அறிவிக்கிறான். என் அருமை சகோதர சகோதரிகளோ, இந்த ஏமாற்று பேர்வழிகளை நம்பி நம்பி நாம் தொடர்ந்து வாக்களித்துக் கொண்டேதான் இருக்கிறோம். ஒரு முறை மாற்று கருத்தியலுக்கும் மாற்று பிள்ளைகளுக்கும் வாக்களிங்க. ஏன் நாங்கெல்லாம் இப்படி வந்து கத்த வேண்டும்? ஒரு மருத்துவர், அவருடைய தொழில் மருத்துவம் பார்ப்பது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இதே மக்களுக்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் களத்தில் நிறுத்தப்பட்டார். நீங்கள் தோற்கடித்தீர்கள். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியிலே உங்களுக்காக மக்களுக்காக களத்தில் நின்றார், மீண்டும் தோற்கடிக்கப்பட்டார். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குலே எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானால் மீண்டும் களத்தில் நிப்பாட்டப்பட்டிருக்கிறார். ஏன்? எதற்காக? உங்களுக்காக. இந்த மக்கள் ஒரு நாளாவது மாற்று சக்தியாக நம்மளை நம்புவார்கள். இன்று கூட எங்கள் அண்ணன் தூத்துக்குடியில பேசும் பொழுது சொன்னார், நான் திருப்பி திருப்பி உங்களை காதலிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ என்னைக்கு என்ன நான் ஒன் சைடாவது காதலிச்சுக்கிட்டு இருக்க, நீ இன்னொரு சைட்ல இருந்து என்னைக்கு எனக்கு ஓகேன்னு சொல்றியோ அன்னைக்கு இந்த தமிழ்நாடு மாறும் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்கிறார். அன்பிற்கினிய படித்த பாமர மக்கள் நிறைந்த இந்த பகுதியிலே படித்தவர்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நீங்க எல்லாருமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐயா கமலஹாசனை நம்பி வாக்களித்தீர்கள்.
பெரும்பான்மையானவர்கள் வாக்களித்தீர்கள். ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் நம்பி வாக்களித்தீர்கள். என்ன செய்தார்? நீங்கள் நம்பி வாக்களித்தவர் உங்களை ஏமாற்றி விட்டார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறிலிருந்து கட்சி தொடங்கிய நாளிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்று தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட தனித்தனி எங்க அண்ணன் அறிவித்து விட்டார். அப்ப தொடர்ந்து மக்களை மட்டுமே நம்பி ஒரு கட்சி களத்தில் இருக்கின்றதால் அது நாம் தமிழர் கட்சி, எங்கள் செந்தமிழன் சீமான் மட்டுமே உங்கள் மீது இருக்கின்ற பெரும் நம்பிக்கை தான். எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஒரு முறை மாற்றத்தை கொடுத்து பாருங்கள். ஒரு ஆசிரியராக நானெல்லாம் இந்த களத்தில் வந்து கத்த வேண்டிய தேவை என்ன? பெருத்த சம்பாதிக்கிறேன், எனக்கெல்லாம் தேவையில்லை, என் வேலையே போதுமானது. ஒரே ஒரு நோக்கம்தான், என்றாவது ஒரு நாள் இந்த மண்ணையும் மக்களையும் ஒரு தமிழன் ஆள வேண்ட எண்ணம் மட்டுமே தான். என் மண்ணை ஒரு தமிழன் ஆளாது வரை இந்த மண் என்றொரு நாளும் விடியல் பிறக்கவே பிறக்காது. ஐயா பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு வரியில் சொல்கிறார், மக்களாகிய நாம் எழுச்சி பெறும் முன் எழுச்சி தமிழினுடைய உச்சரிப்புகளை தமிழ் பாடசாலை எங்கும் தமிழ்ச்சாலை உச்சரிக்க பாடங்கள் எல்லாம் தமிழ் மொழியின் எழுத்துருக்கள் மட்டும் வந்தால் போராது, தமிழ் மக்களின் நாவுகளிலே தமிழ் மொழியின் உச்சரிப்பு பெறுதல் வேண்டும் என்கிறார். இன்னைக்கு யார் தமிழ் மொழியில பேசுகிறோம்? ஆங்கில மோகம், இதனுடைய விளைவு எனக்கு தெரிஞ்சு சத்தியமா சொல்கிறேன், நான் ஒரு தமிழ் பேராசிரியர் தான். ஆனாலும் இன்றுமே கல்லூரிகள்ல பாடம் எடுக்கும் போது ஆங்கிலம் இல்லாமல் எடுக்க முடியவில்லை. ஆனா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினைந்தாம் காலகட்டத்தில் நான் இணைந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு பகிரி பல விஷயங்கள் எல்லாவற்றுமே இன்னைக்கு பல இடங்கள்ல உண்மையிலேயே நான் ஒரு புத்தகத்துல வந்திருக்கு. கி ராஜநாராயணன் சொல்லிட்டு ஒரு பெருத்த எழுத்தாளர், அவருடைய புத்தகத்துல தமிழ் எழுத்துக்களுக்கு ஆங்கில எழுத்துக்களுக்கு மாற்றா தமிழ் எழுத்துக்கள்னு சொல்லிட்டு ஒரு புகைப்படம் பெற்றிருக்கு. அந்த புகைப்படத்தை எதுல இருந்து எடுத்திருக்கான்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சியுடைய ஐடி விங் வெளியீட்டுல இருந்து எடுத்து போட்டிருக்கான். இதை விட பெருத்த பெருமை எங்கள் கட்சிக்கு என்ன உண்டு? எங்கள் அண்ணன் செந்தமிழன் எங்க சென்று சேர்ந்திருக்காரு பாத்தீங்கல்ல. அப்ப இப்படி தமிழையும் மக்களையும் காப்பதற்கான ஒரு கட்சி என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டுமே தான். இந்த பகுதியிலே ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கின்றது. தொடர்ந்து நீங்கள் இந்த கேபிள் திருடன் தயாநிதி மாறனுக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறீர்கள். தேர்தல் நடக்கும் போது உங்களை நோக்கி வராரு தேர்தல் காலத்துல, அதுக்கப்புறம் உங்களை வந்து சந்திப்பதும் கிடையாது. ஆனால் எங்கள் வேட்பாளர் எங்கள் அண்ணன் அப்படிப்பட்டவர் கிடையாது. தொடர்ந்து மக்களுக்காக களத்தில் இருப்பவர், ஒரு மருத்துவர், படித்த பட்டதாரி, ஆகச்சிறந்த மருத்துவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து உங்களை நம்பி களத்திருக்கிறார். இந்த முறையும் உங்களை நம்பி களத்தில் வந்திருக்கிறார். எனது அருமை சகோதர சகோதரிகளே, மீண்டும் ஒரு முறை அவரை தோற்கடித்து அவரை ஏமாற்றி விடாமல் இந்த முறையாவது அவருக்கு வாக்களித்து உங்கள் பொன்னான வாக்குகள் அனைத்தையும், உங்கள் பொன்னான வாக்குகள் எதையுமே பணத்திற்காக விற்று விடாமல் உங்கள் பொன்னான வாக்குகள் அனைத்தையுமே மைக் சின்னத்திற்கு வாக்களித்து எங்கள் வேட்பாளர் அண்ணன் இரா கார்த்திகேயன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். வாழ்க தமிழ், வாழ்க தலைவர், தமிழ் தேசியம் வாழ்க, நாம் தமிழர்.